வணக்கம்
இடம் நிறைய இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம்.
நண்பா.
ஓய்,
என் அருகாமல் இருக்கக்கூடிய மந்தரி எங்க?
அவன் எங்க போனான்னு எனக்கு எப்படி எவன்டா முட்டாயிருங்களா? ஏ மணியா,
ஏன் என் அருகாமல் இருக்கக்கூடிய நான் வருகின்ற பொழுது
வாடா வாடா வாடா.
என் மந்திரி எங்க?
இருங்க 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 கூட்டி. ஏங்க எங்கன்னு வந்த உடனே கேட்டா எப்படி ஆவறது? வந்த உடனே அமைச்சரே எங்கடா என் மந்திரி காணா, போய் கூட்டிட்டு வான்னு சொல்லு, போயிட்டு வாடா.
ஏங்க
ஏன் ஆடாதடா ஆடாதடா டேய்.
நண்பா, என் அருகாமல் இருக்கக்கூடிய மந்தரி
நீங்க வந்தோடனே ஏன் மச்சுரே ஏன் மச்சுரேன்னா என்ன தருவாங்க?
நண்பா, அதாவது எப்படி தெரியுமா?
எப்படிங்க
என்னுடைய அருகாமல் இருக்கக்கூடிய மந்தரி சேவகன் எங்க சென்றான்?
இருக்க? ஓ மந்திரி. ஆஹா, ஏங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். இருங்க.
வாங்க.
டேய் மம்மலே, பயமா இருக்குதுங்க.
யாரு என்னுடைய மந்திரியா?
ஒரு பையன் பிறகுதுங்க எனக்கு.
உனக்கு பையன் பிறகுதான்?
பையன் பிறகுது.
ஆண்கள் ஆண்களா?
உன் வீடெல்லாம் ஓட்டையா போ, பொண்டாட்டி ஐஸ்காரன் கூட்டு போவேன்டா கண்டாரோலி மோன. டேய் அடா பீத்தலையா.
வாய் ஏய் ஏன்டா சிப்புத்தலையா?
சரி ரைட் விட்டுரு.
ஆ ஆ எப்படிடா கூப்பிட்டான்?
ஏன்னா உன் மகாராஜா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாருன்னா ஏ அமைச்சரே அப்படின்னு.
ஏ மந்திரி, டேய் மந்திரின்னு கூப்பிட்டான்.
மந்திரி மந்திரி. ஆமா கந்திரியா
மந்திரினா நான் என்ன கந்திரியா? இல்ல எங்க அப்பா அம்மா நான் கவுரு முடியாத புள்ள பார்த்துட்டு இருக்கிறேன்.
அது சேர்த்தான்.
டேய் நீ எப்படிடா போய் சொல்ற தெரியுமா?
எப்படி?
கோமாளி பொண்டாட்டி மாசமா இருக்கிறா இப்ப, அதனால கோமாளி இப்ப வரமாட்டான்னு போய் சொல்லிவிடு போ.
சரி ஏ அப்படியே வா. எப்படியே ரெடி பண்ணிட்டு தெரிஞ்சு போச்சு.
அப்படியே சொல்றான். ஆ
இவன் எப்படி தோழி முடிச்சு? இல்லைங்க இல்லைங்க,
அவனை இருக்கட்டும். எப்படி என்ன சொன்னா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்கு.
என்ன சொன்னா என்னுடைய மந்திரி சொல்லு.
ஏங்க உங்க மந்திரி அவன் பொண்டாட்டி மாசமா இருக்குதான், அதனால அவன் இப்ப வரமாட்டானான்.
உண்மை. அதற்கு
அத்தாண்டா வரமாட்டானா, இந்த வரமாட்டான்.
அதாவது அவன் பொண்டாட்டி மாசமா இருந்தா என்னுடைய சேவகன் அவன் இல்லையா?
ஆ ஆமா ஆமாங்க,
என் அரமனையை காத்து கொண்டு இருந்தான் அவன்.
இரு அவன்.
அப்படி இருக்கின்ற பொழுது பொண்டாட்டி மாசமா இருந்தான்னா இல்லாட்டி என்ன? அதற்கு எதை என்ன செய்யறான்? பொண்டாட்டி மாசமா இருந்தா பொண்டாட்டி கூட என்ன பண்றான்?
ஆமாங்க வரமாட்டான்.
அதற்கு போய் அவனை இழுத்து வா. அதற்காக நான் விட்டு விடுவினா?
இவன் கல்யாணம் பண்ணி வீட்டுல. ஆமாண்ணா.
நீ என்ன பதில் சொல்ல தெரியுமா?
எப்படிண்ணா?
கோமாளி பொண்டாட்டிக்கு பத்து மாசம் ஆச்சு.
சரிண்ணா.
குழந்தை இப்ப பிறகுதோ இல்ல விடிய காலம் பிறகுதோ இல்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிறகுதோ தெரியல.
ஆ பிறகுதா பிறகுதா?
அதனால கோமாளி பொண்டாட்டி பாத்துக்கிட்டே இருக்கிறாரு போய் சொல்லி போட. இப்ப வரமாட்டான்.
அமைச்சரே என்ன தெரிவித்தான்?
ஐயா ஏங்க மகாராஜா,
எப்படி?
முத்துனாத்தான் முத்துதானா?
கோமாளி பொண்டாட்டி கல்யாணம் ஆகி மாசம் இருக்குன்னு சொன்னால பத்து மாசம் ஆயிடுச்சாங்க.
உண்மைதான். ஓஹோ, பிரசவம் பத்து மாசம் ஆகிவிட்டது.
ஆ பத்து மாசம் ஆகி போச்சு. இப்ப பிறக்குமா இல்ல நைட்டுக்கு பிறக்குமா நாளைக்கு காலைல பிறக்குமா எப்ப பிறக்கும்னு தெரியாது.
நண்பா,
அதனால அவன் பொண்டாட்டிய பாத்துக்கிட்டே இருக்கிறானா.
டேய், அதுக்கு மருத்தாச்சனை இருக்கின்றது இல்லையா?
ம்
மருத்தேசை கழிவு கொண்டாட்டி எப்ப குழந்தை பிறகுதுன்னு சொல்லி அந்த இடத்துல வச்சு விட்டு என்னுடைய இடம் தேடி வர சொல்லு.
சொல்றேன். இவனுக்கும் ஜாக வர மாட்டேது, அவனுக்கும் வர மாட்டேங்குது. டேய் இந்தடா யாடா இந்த மாதிரி இப்படி பண்றீங்க?
ஏண்டா
ஏடா அதுக்குன்னு ஆஸ்பத்திரிலாம் இருக்குதான், நீ அங்கெல்லாம் சேர்த்துட்டு வந்துரு, நீ சீக்கிரம் அரண்மனைக்கு வரத்துன்னு சொல்றேன்.
ஓ ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு வந்துரு. டேய் ரூம்பு ஒரே ரூம்பு.
ஓ ஓ ஆஸ்பத்திரியில் ஒரே ரூம்பு சீக்கிரத்தில் சேர்த்து.
ஆமா, ஒரு சேலை சீக்கிரத்தில் கொண்டு போய் பெட்டில் சேர்த்து ரூம்பு ஒண்ணு பெட்டு ரெண்டு போட்டிருக்குது.
ம் ஒன்று ரெண்டு இல்லை இல்லை அது விளக்கமாக இப்போ சொல்லுங்க.
இப்ப வர முடியாதுன்னு போய் சொல்லி. ஓ பெட்டு எதுக்குடா ரெண்டு அடி கேட்கிறேன்?
ரெண்டு பெட்டு எதுக்கு?
கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, கோமாளி முக்க, கோமாளி பொண்டாட்டி பிள்ளைய பெக்க.
பெட்டு ஒரு பெட்டு மொக்க. சரி.
இதை கேட்கிற மகாராஜா மண்டி போட்டு நல்லா நக்க
ஏன்னா இவா இதெல்லாம் யாரா சொன்னான்னு ஒரு வார்த்தை கேட்ட என்ன சொல்றது?
நெஞ்ச தட்டி.
தட்டு நான் தான்டா சொன்னேன்.
டேய் நான் தாண்டா சொன்னேன், டேய் நான் தானே சொல்லி நல்லா நெஞ்ச தட்டி சொல்லு. எனக்கு என்ன தருவானோ அது புள்ள உனக்கே தருவாடா போடா.
சரி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
என்ன நம்பு உனக்கு வம்பு.
அண்ணா,
வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன தெரிவித்தான்?
ஆ வெங்காயத்தை சொன்னான்.
என்ன எப்படி எப்படி?
இல்லைங்க இல்லைங்க. ஏங்க எப்படி தெரியுமா, சேலம் ஜி கட்சியில் அவன் பொண்டாட்டி எடுத்து போய் சேர்த்து விட்டான்.
ஆ, குழந்தை பிறக்கிறதுக்காக சேர்த்து விட்டான்.
ஆமா சேலம் ஜி கட்சியில ஒரே ரூம்பு ரெண்டு பெட்டு.
உண்மை. ஆ, ஒரே ரூம்ல ரெண்டு பெட்டு, உண்மைதான்.
ஆமாங்க, கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு.
ஈர்கட்டம்.
கோமாளி முக்க, கோமாளி பொண்டாட்டி பிள்ளைய பெக்க.
ஆ ஆ
கோமாளி கூப்பிட்டு பார்த்தா மகராசு நீங்க, அவன் பொண்டாட்டி சுத்த மண்டி போட்டு நக்க.
ஆ
டேய் இதான் வாசி தூங்கிட்டு இருக்கிறவங்க எந்திரிச்சு வர்றாங்களே அந்த
ஏ
ரைட்டா
ஏண்டா கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளிக்கு கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு.
பெட்டு ஆ
அதற்கு அவன் பொண்டாட்டி முக்க,
பொண்டாட்டி எங்கடா மூக்குச்சு?
பொண்டாட்டி அவன் முக்க பொண்டாட்டி பிள்ளைய பெக்க நீ வண்டி போட்டு நக்க.
அவன் முக்க, அவன் பொண்டாட்டி பிள்ளை பெக்க. அத யாரு? நானு. யார சொன்னா? யார சொன்னா? யார சொன்னா?
அம்மா ஆ வாங்கடா தாலி ஊசி வேணா சூதி வேணா போங்கடா தாலி. ஒரே இடத்துல இவன் நொட்டு நொட்டுன்னு சாத்திரம் என்னாட்டம் இடுப்பு தாங்கிறது.
ஏண்டா மா அடிச்ச இடத்துல அடிக்காத வேற இடத்துல அடிப்பா.
டேய், இடுப்பு இதுதான்டா.
இடுப்பு அத்தாங்க பொடி ஏங்க
இட்டு பார்த்தா
சொல்லு,
இப்போ அவன் அடிக்கிற அடியில வரான் மட்டும் நான் பார்த்துக்கிறேன்.
கேட்டு வர.
அட பீத்தலையா ஆச்சு இந்த ஊசி போடணுமா?
ஏண்டா
அடா பாவி
சமாளிக்கிட்டாரு.
அத்தா.
எப்படி என்ன அருகாமல் இருக்கக்கூடிய மந்திரி அல்லவா? என்ன ரமணை காவலன் எப்படி பயம் இருக.
ஆமாங்க, பையன் பிறக்குதுங்க, பையன் பிறக்குது. உங்களை பார்த்தா பையன் பிறக்குது.
மண்டையா மண்டையா எப்படி எச்ச முழுங்குற?
ஏய் ஏய் இவரா அதான் வீட்டுல மூணு பையன் வச்சுக்கிற அப்புறம் என்னடா?
எப்படி
ஆ
உம் இருக்கட்டும் நண்பா.
அதுதான் அப்படி அடிச்சு
ஆ ஏண்டா கொம்பா?
ஒரு ஒரு
வாங்க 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 வாங்க. ஊம் போடுறேன் இல்ல கும்பிடுறேன், வாங்க கும்பிடுறேன்.
கூப்பிடுறேன். இருக்கட்டும். டேய், நான் வந்தனே.
ஐயா பியா இல்ல ஐயா. இங்க பாருங்க, ஆட்டிக்கிற வேலை வச்சு நாட்டக்கிறதே வேற. ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கிற டேய்?
சாப்பிட மாத்திரம்
என்னடா?
ஏண்டா வணக்கம்.
மகாராஜா வணக்கங்க. வணக்கம்.
தனக்கழகு இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
வணக்கத்துக்கு தனக்கழகு.
அழகு வருமாதி.
நான் வந்தனே. நான் யார்?
யாரு யாரு என்ன
என்னுடைய பெயர் என்ன? நான் எந்த நாட்டு சேர்ந்தவன் தெரியுமா என்ன?
எந்த நாட்டை சேர்ந்தவர்? நீங்க ஆளக்கூடிய நாடு எது?
ஏ ஆறு.
உங்க அப்பா ஆறு, உங்க அம்மா ஆறு, ஆறு ஆறும் பன்னெண்டு.
ஏ ஏ
அப்படியே ஒண்ணு ஒண்ணா சொல்லி விடுங்க,
ஏய் இந்தடா.
ஏய் சொல்லி விடுறேன், செவி கொடுத்து கேளு.
சொல்லி விடுங்க. ஆ சொரிவாயா சொரிவாயா.
ஏய் தெரிவிக்கின்றேன்.
சரிங்க ஐயா அம்மா ஆயா.